ஆஹா, இங்கே பாருங்க, கொஞ்சமாக வெயில் அடிக்க ஆரம்பித்த உடனே, மழை பெய்யிற உடனே வீட்டுக்கு வந்துடுறானுங்க. மழை பெஞ்சு முடித்து கொஞ்சம் வெயில் அடிக்கக்கூடாது இவனுங்களை பொறுத்த வரைக்கும். இங்கே பாருங்கள், வந்து நீட்டி அடித்து இப்படி விழுந்துக்க வேண்டியது. இங்கே பாருங்கள் இவனை. இப்போ அந்த ராக்கி நாய் செத்து போச்சு. அதனால் இப்போ இவன் அன்னைக்கு எது செ அன்னைக்கு செத்த அன்னைக்கே இவன் வந்து என்ட்ரு கொடுத்துட்டான், அட்டனன்ஸ் போட்டான். அதனால் இப்போ இவனுங்க மூணு பேரும், இவன்லாம் தூங்குற வேலையே கிடையாது. இவன் இவங்களை எழுப்பாம விட்டா போதும், போய் போய் பக்கத்தில் நின்று நின்று எழுப்பாம விட்டா போதும். காலையில் சாப்பிட வேண்டியது, கொஞ்ச நேரம் வாக்கிங் போக வேண்டியது. அப்புறம் வந்து இங்கே தோப்பில் இப் நான் நிறையா தடவை சொல்லியிருக்கிறேங்க, இந்த நாய்ங்களுக்கு வயிறு நிறையா சாப்பாடு போட்டுருங்க. வயிறு நிறையா நீங்கள் சாப்பாடு போட்டுட்டிங்கன்னா அது சாப்பிட்டுட்டு தூங்குறதை தவிர எதுவுமே செய்யாது. குட்டி நாய்ங்களை வேணால் அது ஓடி ஓடி விளையாடுங்க, அது வந்து அவங்க அம்மா நாய்ங்க பராமரிச்சிக்கும். அதனால் அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அதனால் தயவு செஞ்சு நீங்கள் நாய்க்கு சோறு போடுறீங்களோ இல்லையோ, போடுறவங்களையாவது எதுவும் சொல்லாமல் இருங்க, எதுவுமே சொல்லாதீங்க, பாவம் விட்டுருங்க. அவங்க நாய் ஒரு தர்மம் ஒரு தர்மம் நடந்துட்டு இருக்கும்போது நீங்கள் ஏங்க போய் தடுக்கிறீங்க? தர்மமாக நினச்சி தான் விட்டுருங்களேன். நூற்றி நாற்பது நாய்ங்களை வந்து அந்த இடத்துலேருந்து வெளியில் அனுப்பணுன்னு சொல்லிவிட்டு அங்கே இருக்கிற ஒரு அவங்களும் ஒரு லேடி தான், அவங்க தான் அவ்வளோ முயற்சி பண்ணுறாங்க. அது ஏன்னு எனக்கு நிஜமாவே தெரில. பெண்கள் வந்து கருணையின் வடிவமானவர்கள்னு சொல்லுவாங்க. அவங்க ஏன் இவ்வளோ தூரம் ஸ்டெப் எடுத்து அந்த நாய்ங்களை அவங்க வந்து இடம் நில விலைக்கு வாங்கி செட்டு போட்டு தான் பராமரிக்கிறாங்க. அவங்கள ஏன் அவ்வளோ தூரம் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குதுங்க. யூடியூப்பில் நான் பார்த்தேன், எதுவும் செய்ய முடியலன்னு நினைக்கும் போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. தயவு செஞ்சு நாய்ங்க குழு தெருநாய்ங்களை எடுத்துகிட்டு போய் வளர்த்துங்க, தெருநாய் குட்டி எடுத்துகிட்டு போய் வளர்த்துங்க. இவன் பாருங்கள், எங்கள் வீட்டுக்கு வந்து இன்னும் ஒரு மாதம் கூட ஆகலை. சர்வ அதிகாரமும் இவங்களை ரெண்டு பேர்த்தையும் ஒதுக்கி விட்டுட்டு அவன் எடுத்துக்கிட்டான். யாரும் வீட்டுக்கிட்ட வரக்கூடாது. இப்போ வந்து தோப்புக்கிட்டேயோ அங்கே நாங்கள் வீட்டில் இருந்தால் கூட இவன் தோப்பில் முன்ன இவன் குலைக்கிற சத்தம் தான் கேட்குது. நாய் வாங்கிட்டு வந்து வளர்த்துங்க. கேமரா கேமரான்னு வைக்காதீங்க. கேமரா வந்து என்ன நடந்ததுன்னு மட்டும்தான் சொல்லும். நடக்கிறதுக்கு முன்னாடி எழுப்புறது இந்த நாய்ங்க தான். ஒரு ஒரு நாய் வளர்த்துங்க, ஒவ்வொரு நாய்க்குட்டி எடுத்துகிட்டு வந்து வளர்த்துங்க. இது ஒன்றும் சிரமமே இல்லைங்க. வாடகை வீட்டில் குடியிருக்கிறவங்களும் உங்களுக்கு அனுமதி கிடைச்சா தயவு செஞ்சு வளர்த்துங்க. வேலைக்கு போகிறவங்களும் வளர்த்துங்க. நீங்கள் வர்ற வரைக்கும் உங்களுக்காக வீட்டில் ஒரு ஜீவன் காத்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வளர்த்துங்க. அதுங்களை வந்து வெயில்லையோ மழையிலையோ நனையிற மாதிரி கட்டி போட வேண்டாம். அது வந்து உங்கள் வீட்டில் இடம் இருந்தால் மட்டும் வளர்த்துங்க, இல்லைன்னா விட்டுருங்க. வெயில்லையோ மழையிலையோ நிறையா வீட்டில் வந்து வெளியில் கட்டி போட்டு போகிறீங்க. சில சமயம் வெயிலில் கத்திட்டு கிடக்குதுங்க, சில சமயம் மழை பெஞ்சா சாரல் அடிக்குது. அந்த மாதிரி விட்டுட்டு போகாதீங்க. அவங்களுக்குன்னு இடம் இருந்துச்சுன்னா மட்டும் செய்யுங்க, இல்லைன்னா வீட்டுக்குள்ளே விட்டுட்டு போங்க.
பாருங்கள், சந்தோஷமாக வச்சு பார்த்துக்காங்க. இது இதுங்களை வந்து சந்தோஷமாக வச்சு பார்த்துக்கிறது ரொம்ப ஈஸி. நாம் யாராவது ஒரு ஜீவனுக்கு ஏதாவது ஒரு வகையில் அவங்க வாழ்க்கையில் ஏற்படுற எல்லா கஷ்டத்தையும் சமாளித்து அவங்கள வந்து சந்தோஷமாக வச்சு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் எந்த குறையுமே இருக்காதுங்க. நிச்சயமாக பிரச்சனை எதுவுமே இருக்காது. அப்படி வந்து கிடைச்ச ஒரு ஜீவன் தான் மனிதனுக்கு இந்த நாய்ங்க. இதை வந்து நீங்கள் தப்பாக யூஸ் பண்ணுறீங்க. பாவத்தை புண்ணியத்தை சம்பாதிக்கிறதுக்கு பதிலாக பாவத்தை சம்பாதிக்கிறீங்க. அடித்து காலை உடைக்கிறது, கண்ணை நோண்டுறது, தேவையில்லாமல் பல பாவங்களை இது மூலம் நீங்கள் சம்பாரிச்சிக்கிறீங்க. கால பைரவருடைய பல சாபத்துக்கு நீங்கள் ஆளாகிறீங்க. பாருங்கள், நல்லா குழி வெட்டுவானுங்க, நல்லா குழி வெட்டுவானுங்க. கொஞ்சம் பூமி இருந்தாவே போதுங்க, கொஞ்சம் சாப்பாடு இருந்தாவே போதும். இவங்களுக்கு வந்து நிறைய புத்திசாலித்தனம் இருக்குது. இவங்களால் ஒரு பயன் இருக்குது நமக்கு. குலைச்சி குலைச்சி வீட்டுக்கு யாராவது வந்தால் காட்டி கொடுக்குறாங்க. காலிங் பெல்லாம் யாருமே அடிக்க தேவையில்ல. இவங்க வீட்டில் இருந்தாங்கன்னா உள்ளே இருந்தால் கூட வெளியில் கொஞ்சம் தூரத்தில் வரும்பொழுதே இவனுங்கெல்லாம் சத்தம் போட ஆரம்பிச்சிருவாங்க. அதுவும் எங்கள் வீட்டிலலாம் மூணு நாய் சேர்ந்துட்டு லப லபன்னு கத்தும். அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க இப்போ தான் வண்டியவே நிறுத்தியிருப்பாங்க அந்த அளவுக்கு. அதனால் தயவு செஞ்சு நீங்கள் நாய்க்கு சோறு போடுங்க, போடாத விடுங்க. ஆனால் போடுறவங்கள எதுவும் சொல்லாதீங்க. தயவு செஞ்சு செய்யுங்க, தர்மம் செய்யுங்க, தர்மம் செய்யுங்க. அது ஒன்று தாங்க மிகப்பெரிய சக்தி.